Random facts.
கவனிங்க கவனிங்க. கடல்கள் நம்ம பூமியில இருக்கிற மொத்த உயிரினங்கள்ல ஐம்பதுல இருந்து எண்பது சதவீதம் வரைக்கும் வீடா இருக்குதுன்னா பாத்துக்கோங்க. இன்னும் எத்தனையோ கடல்வாழ் உயிரினங்கள் நம்ம கண்ணுக்கே படாம ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுல சில அசத்தலான கடல்வாழ் உயிரினங்களை பத்தின சுவாரஸ்யமான விஷயங்கள் இதோ. ஆக்டோபஸ்களுக்கு மூணு ஹார்ட், மூணு இதயங்களாக்கும். கிளவுன் மீன் மாதிரியான சில மீன்கள் வேணும்னா பாலினத்தை மாத்திக்கிறாங்க. இன்னும் ஒரு சூப்பர் பவர் பாருங்க. இறால்களுக்கு ஹார்ட் எங்க இருக்கு தெரியுமா? தலையில. ஆமாங்க, தலையில தான். லாப்ஸ்டர்கள் கண்களுக்கு அடியில இருக்கிற குழாய்கள் வழியா யூரின் போய் அதை வச்சு கம்யூனிகேட் பண்ணிக்கிறாங்க. புதுசா இருக்கா? ஜெலி மீன்கள் அறுநூற்று ஐம்பது மில்லியன் வருஷத்துக்கும் மேல இருந்து வர்றாங்க. சுறா, டைனோசர் எல்லாம் இவங்களுக்கு ஜுஜுபி. சில சுறாக்கள் வாழ்நாள்ல இருபதாயிரம் பற்கள் வரைக்கும் வளர்த்துடுமா. பல்லுப்படை. நிறைய கடல்வாழ் உயிரினங்கள் பயோலுமினசென்ஸ்னு சொல்லக்கூடிய தானா வெளிச்சம் போடுற டெக்னிக்கை யூஸ் பண்ணுது. கிளி மீன்கள் வெப்பமண்டல கடற்கரைகள்ல இருக்கிற மணல்ல பெரிய பகுதியை உருவாக்குது. மணல் தொழிற்சாலை. கடல் வெள்ளரிகள் கடலோட தரைய சுத்தப்படுத்தி க்ளீன் பண்றாங்க. சூப்பர் கிளீனர்ஸ். நீல திமிங்கலங்கள் நம்ம பூமியில இருக்கிற மிகப்பெரிய விலங்கு. பிரம்மாண்டம். மார்ஷல் தீவுகள்ல இருக்கிற குள்ள கோபி உலகிலேயே ரொம்ப சின்ன மீன். மைக்ரோ மீன். பவளப்பாறைகள் பூமியில அதிக உயிரினங்கள் வாழ்ற சூப்பர் ஈகோசிஸ்டம். என்ன ஒரு அதிசயம்!